Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நாகபஞ்சமி, கருட பஞ்சமியில் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த வழிபாடு பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாகபஞ்சமி ரொம்ப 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 விசேஷங்க. இந்த பஞ்சமி என்னைக்கு வருது, அதோட நம்ம எப்படி வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்யலாம், எங்கள் வாழ்க்கையில் நாகப்பாம்பு அடித்ததுனால நாங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இது இருக்குங்க. நாகதோஷம் இருக்கிறவங்க, பல தலைமுறை சாபத்தால் அவதிப்படுறவங்க, அதிலிருந்து விடுபடுவதற்காக வழிபட வேண்டிய மிக முக்கியமான விரத நாள் அப்படின்னா நாகபஞ்சமி, கருட பஞ்சமி நாளுங்க. இந்த நாளில் நாக தேவதைகள், கருடாழ்வார் ஆகியோரை வழிபடுவதால் அனைத்து விதமான தோஷங்கள், பாவங்கள் நீங்கும். இந்த நாளில் நாகர் உருவங்களுக்கு கண்டிப்பாக பாலாபிஷேகம் செய்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற விழாக்களை ஒன்று இந்த கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும். இந்த நாளில் நாகதேவ தேவதைகளை வழிபட வேணுங்க. இந்துக்களோட வழிபாட்டு முறைகள் படி நாகங்களை தெய்வங்களாக நினைத்து வழிபடக்கூடியவை. நாகங்களை துன்புறுத்துவது, கொல்வது மிகப்பெரிய பாவங்க. ஆனால் நாமும் நம்முடைய முன்னோர்களால் தெரியாமல் நாகங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டிருந்தால் நாகதோஷம் ஏற்பட்டிருக்குங்க. அது பல தலைமுறையை தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஜாதகத்தில் ராகு கேது சரியான நிலையில இல்லை அப்படின்னாலும் சர்ப்பதோஷம், குறிப்பாக கால சர்ப்பதோஷம் ஏற்படுங்க. நாகதோஷம் இருந்தால் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தை பேர் கிடைக்கிறதுல தடை, தாமதம் இதெல்லாமே ஏற்படுங்க. இப்படிப்பட்டவங்க தங்களோட தோஷம் போக நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி நாளில் வழிபடலாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி முதல்ல எப்போ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட்டு எட்டாம் தேதி ராத்திரி பதினொன்று நாற்பத்தெட்டுக்கு தொடங்கி ஆகஸ்ட்டு பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. நமக்கு முழுமையாக இருக்குது அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமைங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையோடு இந்த நாகப்பஞ்சமி வருது. இன்னுமே இதுக்கு சிறப்பான பலனை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நாக தேவதைகளையும் கருடாழ்வாரையும் அம்பிகையும் மகாலட்சுமி தாயாரையும், குறிப்பாக நம்ம பஞ்சமி திதியில் வந்து வராகியனை வழிபாடு செய்கிறவங்க இருப்போம். இப்படி எல்லா தெய்வங்களோட அருள் நமக்கு ஒரு சேர கிடைக்கிற நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் ஆடி மாதம் வரக்கூடிய நாலாவது வெள்ளிக்கிழமையோடு நமக்கு சேர்ந்து வந்திருக்கிறது. ரொம்பவும் அரிதான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இது மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்போ வாய்க்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுங்க. இந்த நாளை மிஸ் பண்ணாமல் ரொம்பவும் எளிமையான முறையில் நாம் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்து கடவுளில் பெரும்பாலான தெய்வங்கள் தங்களோட வாகனமாக வந்து பாம்பை வச்சிட்டு இருப்பாங்க. நாகங்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாக நாகப்பஞ்சமி கருதப்படுதுங்க. வருஷந்தோறும் ஆவணி மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதியில நாகப்பஞ்சமி கொண்டாடப்படுறது வழக்கங்க. இந்த வருஷம் அதி அற்புதமான ஆடி மாசத்திலே சேர்ந்து வந்திருக்குது. இன்னுமே இதுக்கு சிறப்பான பலனை தருங்க. நாகப்பஞ்சமி தினம் கொண்டாடுறதுக்கு பல புராண கதைகள் சொல்லப்படுதுங்க. இருந்தாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காளிங்கன் அப்படின்ற பாம்போட சண்டை போட்டு வெற்றி பெற்ற நாளையே நாகப்பஞ்சமியாக நம்ம கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுதுங்க.
இந்த நாளில் நாகங்களை வழிபடுவதால நாகதோஷம், நாகங்களால் ஏற்படும் தீங்குகள், நாக பயம் இதெல்லாம் நீங்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க நாக பஞ்சமி விரத மகிமையை சொல்றதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குங்க. ஒரு கிராமத்துல தீவிர சிவபக்தியான பெண் ஒருத்தி ஏழு அண்ணன்களோட வசித்து வராங்க. ஒரு நாள் வயலை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தன்னுடைய அண்ணன்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. அப்போ வாகனத்துல ஒரு கருடன் வந்து பாம்பு ஒன்றினை காலில் இறுக பிடித்தபடி பறந்து கொண்டிருந்ததுங்க. கருடனின் பிடியிலிருந்து தப்ப முடியாமல் நாகமும் தவிச்சிட்டு இருந்ததுங்க. கருடன் இறுக்கமாக பிடித்திருந்ததால வலி தாங்க முடியாத நாகம் விஷத்தை கக்கியதுங்க. அதை வந்து அந்த பெண் கொண்டு போற உணவுல கலந்துடுச்சுங்க. அந்த ச அந்த உணவை சாப்பிட்ட அண்ணன்கள் ஏழு பேரும் உயிரிழந்ததால சிவனிடம் சென்று முறையிடுறாங்க அந்த பெண். அவளுக்கு காட்சி கொடுத்த சிவனும் பார்வதியும் நாக பஞ்சமி விரதம் இருக்க வழிகாட்டுறாங்க. அவங்க சொன்னபடியே அந்த பெண்ணும் விரதம் இருந்ததன் காரணமாக அவங்களுடைய ஏழு அண்ணன்களும் மீண்டும் உயிர் பெற்றதாக புராண கதைகள் வந்து சொல்லப்படுதுங்க. வழக்கமா ஆவணி மாசத்தில் வரும் நாகபஞ்சமி இந்த வருஷம் ஆடி மாசத்திலே வருதுங்க. அதுவும் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வருதுனால இது இன்னுமே கூடுதல் சிறப்பு பெறுதுங்க. அம்மனை வழிபடும் போது ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு குடையாக இருக்கும் நாகத்தையும் வழிபடுவது சிறப்புங்க. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் பஞ்சமி திதி இருந்தாலும் நாக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாக ரெண்டரை மணி நேரம், அதாவது நாற்பது நிமிஷங்கள் மட்டுமே சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணி முதல் காலை எட்டு இருபத்தி ஏழு மணி வரை மட்டுமே நாக வழிபாட்டினை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் மட்டுமே நாக தேவதைகளின் சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த சமயத்துல நம்மளுடைய வழிபாட்டினை செய்வதால நாக தேவதைகள் மற்றும் நாக ராஜாக்களோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாக பஞ்சமி, கருட பஞ்சமி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு முறைப்படி செய்வாங்க. பொதுவாக எப்படி செய்யலாம் அப்படின்னா, கோயிலில் இருக்கிற புத்துக்கு பால் ஊற்றலாம், முட்டை வைக்கலாம், மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இது மாதிரி வேற ஏதாவது இனிப்பு பொருள் வச்சு கோயிலில் போயிட்டு வழிபாடு செய்யலாம். இல்லை கோயிலுக்கு பக்கத்தில் கோயில் இல்லை வீட்டிலேயே வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஏதாவது இனிப்பு பொருள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு, முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த பாலில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் பாலாவது மண்ணில் நாம விடணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு மண் இல்லை அப்படின்னா நீங்கள் செடி வளர்ப்பீங்க பார்த்தீங்களா தொட்டியில், அதில் கூட ஒரு மூணு ஸ்பூன் பால் விட்டுட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாலே போதுங்க. ஒருவேளை உங்ககிட்ட நாகர் சிலை சின்னதோ பெருசோ வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணி உங்களுடைய வழிபாடு செஞ்சுக்கலாங்க. காலையில் அந்த வழிபாடு முடிச்சுட்டு எப்பவும் போல தேய்பிறை பஞ்சமி வராகி எண்ணெய் வழிபாடு மாலை நேரத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நாங்கள் வந்து சின்ன பசங்களாக இருக்கும்போது எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லைங்க. எங்கள் வீட்டில் வந்து நானும் என் தங்கச்சி அண்ணன் மூணு பேர். அப்போல்லாம் வந்து அம்மா கிணத்துல இருந்து தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாம். வீடு வந்து கூரை வீடு தான், அதாவது வந்து சாணி போட்டு மெழுகுவாங்க அந்த வீடு. அம்மா வந்து சாணி போட்டு மெழுகிட்டு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக கிணத்தடிக்கு போயிருக்கிறாங்க. கொஞ்சம் தொலைவில் போயிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்கும், கோயில் பக்கத்தில் கிணறு இருக்கும், அங்கேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க.
நாங்கள் மூணு பேர், நானும் அண்ணா தங்கச்சி மூணு பேர் ஒன்றா படுத்துட்ருக்குறோம். எங்கள் மேலே நாகப்பாம்பு நல்லா மூணு பேர் மேலேயும் ஏறுதாங்க. ஏறிட்டு அம்மா தண்ணி எடுத்துட்டு வராங்க. மூணு பேர் மேலேயும் ஏறி போயிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பயந்துட்டு அம்மா குடத்தை போட்டுட்டு கீழே கத்தி இருக்கிறாங்க. அம்மா கத்தின உடனே இந்த பாம்பு என்ன பண்ணுச்சு, நேராக போயிட்டு அம்மா சமைச்சு வச்சிருப்பாங்க, அப்போ கூழெல்லாம் செய்வாங்களாம். கூழ் பானையில போயிட்டு அப்படியே ரவுண்டா நம்ம பிரமணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு அது அப்படியே சுத்திட்டு இருக்குது. அம்மா குடத்தை போட்டுட்டு எங்க மூணு பேரையும் எப்படிதான் இழுத்துட்டு வந்தாங்களோன்னு தெரியலங்க. மூணு பேரும் காலை பிடிச்சி எப்படி அப்படியே வாசலுக்கு இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இழுத்துட்டு வந்தோடனே நாங்கள் எழுந்துட்டோம். அதுக்கப்புறம் பாம்பு உள்ள போயிட்டு அந்த கூழு பானையை சுத்திக்கிட்டது வெளியே வரவே இல்லையாங்க. அது கூரை வீடு. அப்போ ஊர் ஜனங்க எல்லாருமே சேர்ந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதுவும் பாருங்க வெள்ளிக்கிழமை. அப்பா சொன்னார் பாம்பு அடிக்க வேணாம், துரத்தி விட்டுடலாம் போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஊர் ஜனங்க குழந்தைங்க மேலே ஏறிடுச்சு, என்னைக்கா இருந்தாலும் அது கடிச்சிடும், அதனால அதை அடிச்சுதான் ஆகணும்னு சொல்லி ஊர் மக்கள் என்ன அப்ப என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் சொல்லிட்டு இல்லை அடிக்கணும் அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன். அப்பாவுக்கு குழந்தைங்களை கடிச்சிடணும்னு பயம் வந்துச்சு, அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாம்பு பிடிக்கிறவங்கள வர வச்சிருக்கிறாங்க. வர வச்சு பிடிச்சி அதை அடித்து கொன்னுட்டாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்பாவுக்கு அந்த பாம்பை அடிக்கிறதுல ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. நம்ம வீட்டை சுற்றி வெள்ளிக்கிழமை அதுமா நம்ம வீட்டுக்கு வந்த பாம்பு, அதுவும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை போய் சுற்றிக்கிச்சு, அதை அடிக்கக்கூடாது அப்படின்றது தான் அப்பாவோட விருப்பம். இப்போ ஊரில் இருக்க முக்கால்வாசி பேர் குழந்தைங்க மேலே ஏறிச்சு, அது குழந்தைங்களை என்னைக்கா இருந்தாலும் கடிச்சிரும்னு சொன்னால் நீங்கள் என்ன யோசிப்பீங்க அந்த நேரத்தில்? நம்ம நாம வாழறதே நம்ம குழந்தைங்களுக்காக தான். நம்ம குழந்தைங்களே கடிச்சிடும்னு சொல்லிட்டுறதுனால பயத்தில் தாங்க அதை செஞ்சாங்க. ஆனால் அது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்றத போக போக தாங்க தெரிஞ்சுது. அந்த குடிசை வீடு, அதுக்கப்புறம் அந்த இடத்துல வீடே இல்லைங்க. அந்த இடத்துல வாழவே முடியல எங்களால். பக்கத்து மனையில் நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு வந்தோம். இப்போ நாங்கள் வந்து பெண் குழந்தைங்க அப்படின்றதுனால எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனுடைய பாவம் யாரை தாக்குச்சு அப்படின்னா எங்கள் அண்ணனை தாக்குச்சுங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆறு வருஷம் குழந்தைகளே இல்லை. எங்கே போனாலும் இந்த மாதிரி பாம்படிச்ச தோஷம் இருக்குது, பாம்படிச்ச தோஷம் இருக்குது. அதுக்கு பரிகாரம் என்னென்னா, இதில் நிறைய பேர் ஃப்ராடுங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு இத்தனை கிலோ வெள்ளியில் வந்து பாம்பு சிலை வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் வந்து தோஷம் போகும் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியாக உண்மையான ஒருத்தர் சொன்ன விஷயம், சின்னதாக ஒரு நாகர் சிலை வெள்ளியில் வாங்கிக்கோ, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே, அந்த நேரத்தில் எத்தனை பேர் இருந்தீங்களோ, நாங்கள் அஞ்சு பேர் இருந்தோம், அம்மா அப்பா நாங்கள் மூணு பேர், நீங்கள் எல்லாருமே ஒன்றா குடும்பத்தோடு போயிட்டு நாகர் சிலையை திருத்தணி உண்டியில் செலுத்திட்டு நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒன்றா போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்றா திருத்தணி கோயிலில் போயிட்டு அந்த நாகர் சிலையை ஒவ்வொருத்தர் கையினால நாகர் சிலை செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு உண்டியில செலுத்திட்டு முருகப்பெருமானை நல்லா வேண்டுதல் செஞ்சுட்டு வந்தாங்க. முருகப்பெருமானோட அருளால் இப்போ ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை அண்ணாவுக்கு பிறந்திருக்கு. இது வந்து எங்கள் லைஃப்பில் நடந்த நிஜமான ஒரு நிகழ்ச்சிங்க. இது எங்களுக்கு ஞாபகம் இல்லை, நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருந்ததுனால எனக்கு ஞாபகம் இல்லை. இதை சொல்லும் போதெல்லாம் எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகுங்க. பாம்பை அடித்தது வேணும்னே அடிக்கலை, சந்தர்ப்ப சூழ்நிலையால் செஞ்சாலும் அது தோஷம் தோஷம்தான், பாவம் பாவம்தான். எத்தனை ஜென்மமானாலும் அந்த பாவம் நம்மளை பின்தொடரும் அப்படின்னு அந்த ஜோசியர் சொன்னாங்க. அது உண்மையான விஷயங்க. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தோஷங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னா இந்த நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு எங்கள் லைஃப்பில் நடந்த உண்மையான நிகழ்ச்சி பற்றியும் இந்த நாகப்பஞ்சமி பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.